அதிமுகவில் மீண்டும் இணைந்துள்ள கே சி பழனிசாமி தாம் தொடர்ந்த வழக்குகளையும் முதல்வர் ஈபிஎஸ், துணை முதல்வர் ஓபிஎஸ் மீது வைத்த விமர்சனங்களையும் திரும்ப பெறவில்லை என தெரிவித்திருக்கிறார். அதிமுக செய்தி தொடர்பாளராக இருந்த கே சி பழனிசாமி கடந்த ஆண்டு மார்ச் மாதம் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்பட்டார். தமது நீக்கம் செல்லாது என கூறி வந்த அவர் அதிமுக தலைமைக்கு எதிராக செயல்பட்டு வந்தார். இந்த சூழலில் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் கே சி பழனிசாமி நேற்று மீண்டும் அதிமுகவில் இணைந்துள்ளார். அதைத் தொடர்ந்து சென்னை அண்ணா சாலையில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் செய்தியாளர்களை சந்தித்த கே சி பழனிசாமி நிபந்தனைகள் இன்றி அதிமுகவில் இணைந்துள்ளதாகவும் முதல்வர், துணை முதல்வர் மீதான விமர்சனங்களை திரும்ப பெறவில்லை எனவும் கூறினார். அதிமுக பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளதாக தெரிவித்த கே சி பழனிசாமி கட்சியும் கொள்கையும் மட்டுமே தமக்கு முக்கியம் என குறிப்பிட்டார்.
நான் இணைந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில்.
அப்ப அவங்க மேல வச்ச குற்றச்சாட்டுகள் அப்படியே இருக்குன்றீங்க.
ஸோ அது நீங்கள் தான் வந்து முடிவு பண்ண. அதாவது குற்றச்சாட்டுகள்னால் இப்போ மற்றவங்க மாதிரி இல்லை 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 இல்லை
குற்றச்சாட்டு, புகார்கள், விமர்சனங்கள்
இல்ல சார், அதை நீங்க
அதாவது
வழக்குகள்.
திரும்பி பெறுறீங்களா?
நான் நான் அதெல்லாம் எதுவும் திரும்ப பெற மாட்டேன்.